நாயகத்தினுடைய புகழை பறைசாற்றுவதற்காக அதை கொண்டாடுகிறார்கள்? இல்லை என்று அதை பார்த்தாலே சொல்லிவிடலாம். நபிகள் நாயகத்தை புகழ்வதற்காகவோ அவர்களுடைய மதிப்பை உயர்த்துவதற்காகவோ இந்த விழாக்கள் நடத்தப்படுவது இல்லை. மீலாது விழாக்களை நாங்களும் பார்த்திருக்கிறோம். என்ன நடத்துறாங்க? மீலாது என்று ஒரு ஊர்வலம் புறப்படும். இதே சென்னையிலே மண்ணடியிலிருந்து கிளம்பும், உங்க பகுதிக்கெல்லாம் வரும். முஸ்லிம்கள் இருக்கிற அதிகமாக இருக்கிற இந்த ரெண்டு பகுதியை சுத்தி தான் மீலாது விழாவை அங்க ஆரம்பிக்க இங்க வந்து முடியும் இல்லையா? மண்ணடியில் ஆரம்பிச்சு திருவல்லிக்கேணி வழியா கடற்கரையில முடியுமா? இந்த மீலாது விழா எப்படி நடக்கும்? மீலாது விழாவுக்கு முன்னாடி இளைஞர்கள் அப்படி மகிழ்ச்சி பொங்க வருவாங்க. எப்படி வருவாங்க? கையிலேயே தொடைக்கு மேல மடிச்சு கட்டிக்கிடுவாங்க. மீலாது ஊர்வலம் போறாங்க. மீலாது ஊர்வலம் எப்படி போவேன்? கையிலேயே தூக்கி தொடைக்கு மேல கட்டிக்கிட்டு இந்த பட போதுமா அந்த பட போதுமாண்டு அதுல பாதி பேர் போதையில. மீலாது விழா ஊர்வலம் போகும் பொழுது பாதி பேர் போதையில் இருப்பாங்க. பாதி பேர் என்ன செய்வாங்க? அவங்களுடைய வீர தீர பராக்கிரமத்தை காட்டுற மாதிரி என்ன செய்வாங்க? இந்த பட போதுமா அந்த பட போதுமான்னு ஊர்வலம் புறப்படும். அதுக்கு முன்னாடி 2-3 யானையை விட்டுருப்பாங்க. அதுல 2 பேர் ஏறி உட்கார்ந்து ஒரு பெரிய கொடியை பிடிச்சிருப்பாரு. அதுல ஊர்வலம் போய்கிட்டே இருக்கும். போய்கிட்டே இருக்குமா? போற வழியில பள்ளி வாசல்ல 4 மணிக்கு போகணும், 2 மணிக்கு புறப்படுவாங்க. அசர் வக்து ஆயிரும். பாங்கு சொல்லிட்டு இருப்பாங்க பள்ளிவாசல்ல. மீலாதுலா போய்கிட்டே இருக்கும். மீலாதுலா கொண்டாடுறவங்க தொழுகை கடமையா? அசருக்கு பாங்கு சொல்லுவாங்க. மீலாது விழா கொண்டாடுறவங்க போய்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு பள்ளி வாசலுக்கு போகும்போது மகரிப் வக்தாவும் அங்கே இருந்து பாங்கு சொல்லுவாங்க. இவங்க மீலாது விழாவில் போய்கிட்டே இருப்பாங்க. மீலாது விழா கொண்டாடுறாங்களே, அப்ப 2 மணிக்கு ஆரம்பிச்ச அந்த ஊர்வலம் 9 மணிக்கு போய் கடற்கரையில முடியும். இடையில 3 வகுத்து தொழுகைக்கு பாங்கு சொல்லப்படும். போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் முடிஞ்சு போயிடும். இஷாவுக்காவது பாங்கு சொன்ன பிறகு நேரம் இருக்கு, பிந்தி தொழுது கொள்ளலாம். அசருக்குன்னு நேரம் இருக்கு, முடிஞ்சு போயிருச்சு, அப்புறம் போய்கிட்டு இருப்பாங்க. மகரிப்புக்குன்னு ஒரு நேரம் இருக்கிறது, அது முடிந்து விடும், அதுக்கு பிறகு போய்கிட்டே இருப்பாங்க. இதான் ரசூலுல்லாஹ் கொண்டாடுற விதமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டுறதா இருந்தா அவர்கள் வலியுறுத்தி அந்த தொழுகையை அவங்க பேரால புறக்கணிக்கிறீங்களே, அதுக்கு முந்தி ஒழுங்கா தொழுதவன்லாம் அதுல போயிட்டு இருப்பாங்க. இந்த மீலாது இல்லாத நாள்ல 5 வேளை தொழுகிறவன் மீலாது அன்னைக்கு 2 வேளை தொழுகிறான். இதான் மீலாது விழாவா? இதான் ரசூலுல்லாஹ் புகழ்றதா? போறாங்களா? போன உடனே என்ன ஆகும் தெரியுமா? இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ், இந்த மாதிரி பிரம்மாண்டமா போட்டு வச்சிருப்பாங்க. அதுல இந்த மீலாது விழா நடத்துறாங்கல்ல இந்த கமிட்டியில உள்ளவங்க, அவங்க அப்ப எந்த கட்சியோட உறவு வச்சுக்கிறாங்கன்னு பாத்துக்கிறங்க. அவங்களுக்கு திமுகவோட உறவு இருக்குமே ஆனால் இந்த மீலாது கமிட்டி நடத்துறவங்களுக்கு திமுகவோட உறவு இருக்கும் போது மீலாது விழா வந்துருச்சுன்னு வைங்க, அப்ப மீலாது மேடையில கருணாநிதி இருப்பார். மீலாது விழாவோட சிறப்பு விருந்தினர் யார் வருவா? கருணாநிதி இருப்பார். இவங்க அந்த விழா நடத்தும் போது அண்ணா திமுகவோட உறவு இருக்குன்னு வைங்க, மீலாது விழாவுல வந்து ஜெயலலிதா அம்மா உட்கார வைப்பாங்க. மீலாது விழா நடத்துறாங்க, என்ன நடக்கும்ங்கிறீங்க? மைக்க போட்டுக்கிட்டு உங்களை எல்லாம் காட்டி, நீங்க ஏதோ ரசூலுல்லாஹ் புகழ்றாங்கன்னு போறீங்க, உங்களை எல்லாம் காட்டி என்ன செய்வாங்க? இந்த தானே தலைவரை விட்டால் நமக்கு யார் கதி? ரசூலுல்லாஹ் புகழ்றாங்க, மீலாது விழா கொண்டாடுறாங்க. அங்க ரசூலுல்லாஹ் பத்தி ஒண்ணுமே பேச மாட்டாங்க. நபிகள் நாயகத்தை பத்தின வீரத்தையோ துணிச்சலையோ அவர்கள் செய்த தியாகத்தையோ அவர்களுடைய மார்க்கத்தினுடைய சிறப்பையோ, சரி வந்து உட்கார வச்சோமே அவர்களுக்கு நாலு நல்ல வார்த்தையை சொல்லுவோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு Hadhees ஐ சொல்லுவோம், அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அங்க உட்கார வைக்கப்படுகிற ஜெயலலிதாவை புகழ்ந்து இவர்கள் பேசுவார்கள். மீலாது விழா என்ற பெயர் யாருக்கு? ஜெயலலிதாவுடைய அன்பை பெறுவதற்கு நபிகள் நாயகத்தை அவர்கள் பயன்படுத்துவார்கள். கருணாநிதியுடைய அன்பை பெறுவதற்கு நபிகள் நாயகத்தை அரசியலுக்கு யூஸ் பண்ணுவார்கள். தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக, சொந்த உறவுக்காக, சொந்த நட்புக்காக, அதை வைத்து நாளைக்கு ஒரு காரியம் சாதித்துக் கொள்வதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயரை பயன்படுத்திக் கொண்டு மூப்பனாரை புகழ்வதும் ஜெயலலிதாவை புகழ்வதும் கருணாநிதியை புகழ்வதும், சில நேரங்களிலே பங்காரு அடிகளாரை கொண்டு வந்து வைத்து அவரை புகழ்வதும், இன்னும் சில நேரங்களிலே மேடையிலே அவர் காலிலே விழுந்து ஆசி பெறுவதும். 2 வருடத்துக்கு முன்னால் நடந்துச்சா இல்லையா? 2 வருடத்திற்கு முன்னால் பங்காரு அடிகளாரை கொண்டு வந்து மீலாது விழா, அவர்களுக்கு அந்த அவங்களுடைய மார்க்கத்தில் காலில் விழுவதற்கு அனுமதி இருக்கிறது. பங்காரு அடிகளாருடைய மார்க்கத்திலே மனிதனுடைய காலில் மனிதன் விழலாம், அவர்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஒரு முஸ்லிமுக்கு இது அனுமதி இருக்கிறதா? நபிகள் நாயகம் இது அனுமதித்தார்களா? தங்களுடைய வாழ்நாளிலே தன்னுடைய காலில் யாராவது விழுவதை அவர்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்களா? கண்டித்தார்களா? தடை செய்தார்களா? அப்ப அந்த மாதிரியான ஒரு காரியத்தை, தடை செய்த காரியத்தை எனக்காக எழுந்து கூட நிற்காதீர்கள் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழாவை கொண்டாடும் போது அவங்க பேரை சொல்லி அமைக்கப்பட்ட மேடையில காலில் விழுந்து கும்பிடுகிறீர்களே, இதான் மீலாதா? புகழ்றதுக்கா நீங்க செய்றீங்க? ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்து கொள்வது. இவர் கருணாநிதி புகழ்ந்துட்டாரா? கருணாநிதி நிறைவு உரையாற்றுவார், நாங்கள் தான் மீலாது விழாவுக்கு லீவ் வாங்கி தந்தோம், இப்படி 2 வார்த்தையை அவர் சொல்லுவார். இது கருணாநிதியும் சொல்லுவார், ஜெயலலிதாவும் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. வந்ததுக்கு ஏதாவது சொல்லணும்ல. நபிகள் நாயகம் பத்தி 2 பேரையும் அவங்க சொல்லிவிடுவாங்க. சொல்லிவிட்டு இவங்களை அவங்க பாராட்டுவாங்க.
அண்ணன் இப்ராஹிம் அவர்கள், உதாரணம் இப்ராஹிம் தான் மீலாது கமிட்டி தலைவர் வச்சுக்கிறீங்களே, இப்ராஹிம் ஒரு ஆள் மீலாது கமிட்டி தலைவர். அவர்களுக்கு எமக்கும் எப்படிப்பட்ட உறவு தெரியுமா? எத்தனை ஆண்டு பழக்கம் தெரியுமா? அவர்கள் எங்களோடு ஏதாவது அப்படி இப்படி பேசி உங்க அவங்கள சொறிவாங்க, அவங்க இவங்கள சொரிஞ்சுக்கிறது. இதான் மீலாது விழா. மீலாது விழான்னு என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கு ஒருத்தர் சொரிஞ்சு விடுற வேலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிக்கிற வேலை. ஏன்பா இதுக்கு நபிகள் நாயகம் தானே உங்களுக்கு உங்களுடைய அரசியல் விளையாட்டுக்கு, உங்களுடைய சுயநலனுக்கு இந்த மார்க்கமும் அல்லாஹ்வுடைய ரசூலும் தானே கிடைத்தார்கள். மறுமைக்காக செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை இம்மையுடைய ஆதாயத்துக்கு செய்றீங்களே, ஏன் அது வருது? இது Islam த்துல இல்லாதது, அதான் காரணம். காரணம் என்ன? Islam த்துல உள்ள ஒரு வேலையா இருந்தா அது Islam த்துல இதுக்கு மரபு ஒழுங்குமுறை அமைக்கப்பட்டு விடும், மீற முடியாது. தொழுகையில போய் சினிமா பாட்டு பாட முடியுமா? தொழுகைங்கிறது Islam த்துல அமைக்கப்பட்டு தந்துருச்சு, அதுக்குள்ள ஒண்ணுமே பண்ண இயலாது உங்களால. மீலாது விழான்னு மார்க்கத்துல இருந்தா அதுக்கு ரூல்ஸ் எல்லாம் கரெக்டா போட்டு தந்திருப்பாங்க, இந்த மாதிரிலாம் கூத்தடிக்க முடியாது. Islam த்துல இல்லாத ஒன்றை நீங்கள் Islam த்தின் பேர்ல உண்டாக்குனதுனாலதான் அவங்க பேரை சொல்லி இப்படியான தப்புகள்லாம் நடக்கிறது. அப்ப புகழ்வதற்கு அவங்க நடத்தல. புகழ்றதுன்னா என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் என்ன புகழக்கூடாதுன்னு சொல்றோமா? நபிகள் நாயகத்தை வந்து நேசிக்கவும் சொல்றோம். புகழக்கூடாதுங்கிற எங்க கொள்கையா? புகழ்வதற்கு ஆதாரம் புஸ்தகம் போடுவாங்க, ரசூலுல்லாஹ் புகழலாம் பாருங்க. யாரு புகழக்கூடாதுன்னு சொன்னா என்னமோ ரசூலுல்லாஹ் திட்ட சொன்ன மாதிரியும், ரசூலுல்லாஹ் யாரும் புகழ்ந்துடாதீங்க, கண்ட கண்ட கழுதையை புகழுங்க அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரியும், ரசூலுல்லாஹ்வை புகழ்வதற்கு ஆதாரம் வேணுமா? இப்ப ஆதாரம் காட்டுறாங்க. நாங்க உங்களுக்கு சொல்லுவோம் 1000 ஆதாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்வதற்கு புகழணும். உலகத்தில் ஒரு மனிதனை புகழ்ந்து பேசுவராக இருந்தால் அதற்கான முழு தகுதி அவங்களுக்கு தான் இருக்கிறது. என்ன புகழ்றது? முஸ்லிம் அல்லாத மக்கள் மத்தியில போய் அவங்களுடைய வீரத்தை புகழ்ந்து சொல்லு. என்னப்பா யார் யாரே வீரங்கிறீங்களே? நபிகள் நாயகத்துடைய வீரம் எப்படிப்பட்டது தெரியுமா? அவர்கள் எவ்வளவு துணிச்சலானவர்கள் தெரியுமா? ஜனாதிபதியாய் இருந்து கொண்டு களத்தில் ஆயுதம் தாங்கி தளபதியாகவும் போரிட்ட அளவுக்கு நபிகள் நாயகம் வீரராக திகழ்ந்தார்கள். வாழ்வீச்சில் வல்லவராக திகழ்ந்தார்கள். ஈட்டி எறிவதிலே வல்லவராக தெரிந்தார்கள். இதையெல்லாம் சொல்லுங்க, அது வீரத்துக்கு எடுத்துக்காட்டு. தன்னந்தனியராக நின்று பல தெய்வங்களை வழிபடுகிற இடத்திலே போய் நின்று கொண்டு ஒரு அல்லாவை வணங்குங்கள், அல்லாவை தவிர எதையும் வணங்காதீர்கள். நாங்க இதுக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் வேணும். பின்னி எடுத்துட மாட்டான், பின்னி எடுத்தானே. அப்ப வீரம்னா என்ன? எத்தனை பேர்னு பார்க்காம, எவ்வளவு சப்போர்ட் இருக்குன்னு பார்க்காம தன்னந்தனியா நின்று கொண்டு அவ்வளவு பெரிய காட்டு மிராண்டி கூட்டத்தை எதிர்த்திருந்தாங்களே. இந்த தைரியம், இந்த துணிச்சல் உலக வரலாற்றுல யாருக்கு இருக்குன்னு கேளுங்க, அதுக்கு பேர் புகழ். நபிகள் நாயகத்தை புகழ்றதுன்னு சொன்னா சினிமாக்காரனையும் கூத்தாடியும் வீரன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறானே, அந்த மக்கள்கிட்ட போய் உலகத்திலே தோன்றிய மாவீரர் ஒரே வீரர் ஈடு இணை இல்லாத வீரர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு போய் சொல்லுங்க, அதுக்கு அது வீரம். எந்த கட்டத்திலும் கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளாதவர். நபிகள் நாயகத்தை புகழலாம், எப்படி பண்ணலாம்? அடக்குமுறைக்கு பயந்து விட்டு கொடுத்ததே கிடையாது அவங்க வரலாற்றுல. ஆசை வார்த்தைக்கு பயந்து விட்டு கொடுத்தது என்ன சொன்னாங்களோ 23 வருஷத்துல ஒண்ணு கூட மாத்திரம் கிடையாது. 23 ஆண்டுகள் ஒரு கொள்கையை மக்கள்கிட்ட சொல்லி அதுக்கு எதிராக எல்லாரும் திரண்டு வர்றான், பயங்கரமான கூட்டம் எதிர்க்குது. அப்படி மென்மைப்படுத்திக்கிட்டாங்களா? சொன்னதை குறைச்சிக்கிட்டாங்களா? வீரியத்தை இழந்துட்டாங்களா? இல்ல. ஆசை வார்த்தை கேட்டான், என்ன வேணும் உனக்கு சொல்லு, பதவி வேணுமா, அரபு தீபகத்து ராஜா வாய்க்கிறியா, இதை மட்டும் விட்டு பார்ப்போம். ஆசைக்கு மயங்கல, அச்சுறுத்தலுக்கும் அஞ்சல. இந்த மாதிரியான ஒரு கொள்கை உறுதியை போய் சொல்லுங்க. மக்கள்கிட்ட போய் அப்படி அடி சொல்றாங்க, வளைய மாட்டேன், அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன், என்ன சொன்னனோ அதை எங்கேயும் சொல்லுவேன். இதை புகழுங்க. நபிகள் நாயகத்தை புகழ்றதா இருந்தா வீரத்தை புகழுங்க, அசைக்க முடியாத கொள்கை உறுதி அதை புகழுங்க, தைரியத்தை புகழுங்க. தைரியம் என்ன? ஒரு சத்தம் வருது, படையெடுத்து வர்ற மாதிரி ஊர் மக்கள் எல்லாம் பதறி அடிச்சு எந்திரிக்கிறாங்க. மதீனாவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெரிய படை திரண்டு வருவது போல ஒரு சத்தம் வருது. ஆட்கள்லாம் பயந்து வெளியே வர்றாங்க, என்னாச்சு ஏதாச்சு, எவனை படையெடுத்து வர்றாங்களோ, ஊரை தாக்க வர்றாங்களோ, பெரிய கூட்டம்.